UTHANGARAI ஒன்றியத்தில் அதிமுக சார்பில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட நாயக்கனூர், அத்திப்பாடி, நடுப்பட்டி, பாவக்கல், காட்டேரி, புதூர், புங்கடை உள்ளிட்ட ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் வேங்கன் ஏற்பாட்டில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் தலைமையில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் அறிமுக மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி மற்றும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏக்கள் கே இ கிருஷ்ணமூர்த்தி, மனோரஞ்சிதம் நாகராஜ், மாவட்ட துணை செயலாளர் சாகுல் அமீது, வடக்கு ஒன்றிய செயலாளர் எக்கோர் வேடி, மத்திய ஒன்றிய செயலாளர் சாமிநாதன், நகர செயலாளர் சிக்னல் ஆறுமுகம், முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஏ சி தேவேந்திரன், அவைத்தலைவர் கே ஆர் சுப்பிரமணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜீவானந்தம், சிறுபான்மை பிரிவு மாவட்ட துணை செயலாளர் பியாரே ஜான், மாவட்ட பிரதிநிதி திருஞானம், ஒன்றிய பொருளாளர் பிரபு, சிறுபான்மை பிரிவு நகர செயலாளர் சமீஜ் ஜாபர், மாரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜீவானந்தம், அருண்குமார் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.